இது நாங்க ஒரு ஜஸ்ட் சாம்பிளுக்காக தான் இந்த மீட்டிங் போடுறோம். It means that எல்லா இடத்துலயும் ட்ரைபல் அவங்களுடைய அந்த வணக்கம். உங்க ஏரியா வரைக்கும் மேடம், உங்க ஏரியா. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக போடுறோம். ஸோ எல்லா ஏரியால உங்களோட கான்ஸ்டிடுவன்சில இருக்க ட்ரைபல் ஓட்டு வந்து எப்படி கம்ப்ளீட்டா ரீவெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இது போடுறோம். ஓகே.
வருகை தந்திருக்கின்றார்கள். முதலில் வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை, மேலும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தேர்தல் வட்டாட்சியர் மற்றும் நம்மளுடைய வந்து வாக்காளர் பட்டியல், ஏன்னா வந்து வார்டு கவுன்சிலர்கள் உள்ளிட்ட மற்றும் இங்கே இந்த உங்களுடைய இருக்கிற அந்த உங்களுடைய பிஎல்ஓ வழங்கி விடலாம். குறிப்பாக அது வந்து இந்த ஏற்கனவே இருக்கிற அந்த 18ல இருக்கிறவங்கள 19க்கு மாத்துறது நம்ம வந்து அவங்களுக்கு மாத்தி கொடுத்துடலாம். ஒன்றும் அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து நீங்க காலையில உங்க வைத்த நீங்க இதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய விஏஓஸ் மற்றும் அந்த பிஎல்ஓக்களுக்கு நாங்கள்
மாதிரி 19 டிசம்பர் 2025 வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியல்ல ஒருத்தங்களோட பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இப்ப சேர்த்துட்டு இருக்க இந்த காலகட்டத்துல நீங்க ஃபார்ம் 6 கொடுத்து பேரை வந்து இப்ப பிப்ரவரி மாசம் 18ஆம் தேதி ஒரு திருப்பி ஒரு புது வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்க. இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல்ல நம்மளுடைய பேர் இருந்தாலும் இப்ப வெளியிட போற வாக்காளர் பட்டியல்ல நம்மளுடைய பேர் இல்லை அப்படின்னா நம்ம வந்து வாக்காளர்களாக இந்த சொல்லக்கூடிய பழங்குடியின மக்கள், நம்மளுடைய மக்கள், மலைவாழ் மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய பேர் வேலை நிமித்தமா வெளியில போயிடுறீங்க. முக்கியமா இந்த பகுதியை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் நீங்க நிறைய பேரு கேரளாக்கு நம்ம கிட்ட எல்லாத்தையுமே இருக்கு இல்லையா? புதுசா 18 வயசு ஆகுறதை தவிர மீதி எல்லார்கிட்டயுமே வாக்கு அடையாள அட்டை இருக்குது. அப்ப நம்ம நினைச்சுக்கலாம், என்கிட்டதான் ஏற்கனவே வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, நான் எதுக்கு புதுசா இப்ப போய் செக் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க கவனிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரே வார்த்தை தான், அந்த சிறப்பு திருத்தம் அப்படிங்கிறது வந்து 24 வருஷத்துக்கு அப்புறமா இருக்கோமா அப்படிங்கறத அவங்க வெரிஃபை பண்றாங்க. ரெண்டாவது, நம்ம இந்த ஊர்ல 24 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய பேரோ இல்ல நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்த அம்மா அப்பா பேரோ வாக்காளர் பட்டியல்ல, பட் நம்மள மாதிரி இருக்கக்கூடியவங்க, மலை கிராமங்கள்ல வசிக்கக்கூடியவங்க, குறிப்பா பெண்கள், அதுலயும் மாற்றுத்திறனாளிகள், அதுல இந்த தொழிலாளர்லாம் வேலை பார்க்கறாங்க இல்லையா, இல்ல அவங்களுக்கு தகவல் தெரியாது.
ஸோ இது வந்து ஒரு முக்கியம், இது நமக்கு வேணும் அப்படிங்கிற தகவல் தெரியாது. ஏன்னா அவங்க காலையில ஏதாவது எலெக்ஷன் அடாப்பிக்கே வந்து பார்ப்பாங்க, நம்ம பேர்
இந்த பகுதி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் சம்பந்தமான விழிப்புணர்வு முகாமுக்கு நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பல்வேறு அலுவலக பணிகள் மத்தியில் நமக்கு நம்மிடையே வந்து ஒரு சிறப்பான ஒரு அறிவுரை நமக்கு வழங்கியிருக்கிறார்.
New voter madam, பொண்ணு வந்து கேரளால படிச்சுட்டு இருக்காங்களா?
அந்த பேப்பரை மட்டும் பட்டா வாங்கலையா இன்னும்? ஏன்?